Burden on the children, it makes stress. அதாவது பிள்ளைங்க கிட்ட நம்ம ஒரு பேர்டனை பண்ணுறது. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேனே, இப்போ அவங்க வந்து படிக்க not studying well, அவங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்து ரொம்ப வந்து விளையாட்டாக இருக்கிறாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடியில் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அதை நம்ம எப்படி காமிக்கிறோம் அப்படின்னா, ஸ்கூலில் இத்தனை பிள்ளைங்க வந்து இப்படி படிக்கிறாங்க, அவங்க வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு கராத்தே போகிறதோ எக்ஸ்ட்ரா அபாக்கஸ் அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா கோச்சிங்ஸ் போகிறாங்க. ஸோ நானும் உனக்கு போடுறேன், நானும் உன்னை இது பண்ணுறேன், நீனும் படி. ஸோ இதை வந்து ப்ரெஷரைஸ்டு பண்ணும்போது அவுட்புட் the result வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களோட கேப்பபிலிட்டி என்னன்னே நம்ம தெரியாமல் நம்ம டம்ப் பண்ணி போடும்போது அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இப்போ பண்ண முடியல உடனே நமக்கு என்னென்னா, நான் இவ்வளோ பண்ணி எனக்கு வரலையே, இது வந்து ஒரு பேர்டன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து வந்துடுது. ஸோ இதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், சொல்யூஷன் என்னன்னா, we should understand their capacity. அவங்களோட கெப்பாசிட்டி என்ன, அவங்களுடைய பிரெயின் என்ன. ஸோ அவங்களால படிக்க முடியுதா, எந்த அளவுக்கு படிக்க முடியும், கண்டிப்பாக படிக்க வைக்கணும் தவறில்லை. ஆனால் எந்த அளவுக்கு அவங்க படிக்கலாம், என்ன மாதிரி அவங்களுடைய மைண்ட் ரீடிங் இருக்குது, என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதே போல் அவங்களுடைய ஆக்டிவிட்டி என்ன, அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் ஸ்டடி என்ன. மேபி சில பேருக்கு வந்து பிள்ளைங்க வந்து படித்தா புரியாது, சில பிள்ளைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்தா புரியும். இந்த மாதிரி கெப்பாசிட்டிஸ் நிறைய டிஃப்ரென்சியேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு பைபிள் ஒரு வேர்ஸ் இருக்குது, ப்ராப்ஸ் 22:6 வந்து சொல்கிறாரு, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அப்புறம் தான் அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான். அப்படின்னா இது நிறைய நேரத்தில் நம்ம எப்படி யோசிக்கிறோம்னா, கீழ்ப்படிதல், நிறைய நேரத்தில் வந்து ஒபீடியன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசிருக்கோம். ஆனால் இதில் வசனத்தில் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா, நடக்க வேண்டிய வழி அப்படின்னா அவன் நடக்க வேண்டிய வழி, அதாவது எப்படி படிக்கலாம், என்ன மாதிரி போகலாம், ஒபீடியன்ஸ் ஒரு பக்கம், கேரக்டரிசம் ஒரு பக்கம், அவனுடைய ஸ்டடியில் அவன் ரொம்ப பேர்டன் இல்லாத ஒரு பக்கம், இந்த மாதிரி நடக்க வேண்டிய வழிகள், அதாவது இது கடவுள் விருப்பப்படுகிறாரா, இது அவனுக்கு தகுமா, இதெல்லாம் நம்ம யோசித்து செய்யறோம் அப்படின்னா அவன் அவனுடைய பேட்டர்ன் அவன் பின்னாடி போகும்போது அவனுடைய லைஃப்ல, அவங்களுடைய பிள்ளைகளுடைய லைஃப்ல அதை விடாமல் ஃபாலோ பண்ணுவான் அப்படின்ற அர்த்தம் தான் இந்த வசனம். ஸோ அதனால பேர்டன் ரொம்ப பிள்ளைங்களுக்கு மேலே ஓவர்கமாக பண்ணாமல் நம்ம லிமிட்டாக அவங்களுக்கு ஏற்ற விதத்தில் கெப்பாசிட்டி புரிந்து செய்வோம். கண்டிப்பாக பிள்ளைங்களுடைய லைஃப்ல சேஞ்ச் பார்க்கலாம். Thank you.